அரசியல் சட்டம் எழுதிய நேரத்தில் இந்த நாடை ஒற்றை நாடாக கொண்டு செலுத்த முடியாது. காரணம், இங்கே பல மொழிகள் உண்டு, பல இனங்கள் உண்டு, பல கலாச்சாரங்கள், பல பண்பாடுகள் உண்டு. உணவால் வேறுபடுவோம், உணர்வால் வேறுபடுவோம், நாம் மதத்தால் வேறுபடுவோம், வழங்குகின்ற ஆண்டவனுடைய பெயரால் மாறுபடுவோம். ஆனால் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாழ்வோம். நீங்கள் நீங்களாக இருக்கலாம், நான் நானாக இருக்கலாம், ஆனால் இணைந்து நடப்போம் என்பதுதான் யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பது. இன்றைய ஆட்சி என்ன செய்கிறது தெரியுமா? யூனிஃபார்மிட்டி என்பதை கொண்டு வர முயல்கிறார்கள். நாம் சொல்வது யூனிட்டி என்பது. அதைத்தான் அன்றைக்கே அண்ணா சொன்னார், there is a vast difference between unity and uniformity. Unity என்றால் நீங்கள் பேண்ட் சட்டை அணிந்திருக்கிறீர்கள், நான் வேட்டியும் ஜிப்பாவும் அணிந்திருக்கிறேன். அவர்கள் புடவை அணிந்திருக்கிறார்கள், இவர்கள் சுடிதார் அணிந்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்றாக வாழ்கிறோம் அல்லவா? இது யூனிட்டி. யூனிஃபார்மிட்டி என்பது என்ன தெரியுமா? எல்லோரும் ஒரே உடையில் இருக்க வேண்டும், எல்லோரும் ஒரே உணவை உண்ண வேண்டும், எல்லோரும் ஒரே கடவுளை வணங்க வேண்டும், எல்லோரும் ஒரே கல்வியை கற்க வேண்டும். இந்த நிலை நோக்கி செல்கிற போது இது சாத்தியமில்லை என்பதை உரக்க சொல்கிற ஒரே கட்சி திமுக தான். மறந்து விடாதீர்கள். இந்தியாவில் பல கட்சிகள் இருக்கின்றன, பல மாநிலங்கள் இருக்கின்றன. எனக்கென்ன என்று இருப்பார்கள். இன்னமும் கூட அங்கே குரல் கொடுக்கிற போது இது மாதிரி பிரச்சனைகளில் உரத்த குரல் நம்முடைய மாநிலத்து உறுப்பினர்களிடமிருந்து தான் வருகின்றது. காரணம், இந்த தனித்தன்மை சிதைந்து போனால் இந்தியாவின் தனித்தன்மை காணாமல் போகும். நாம் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை என்றைக்கும் ஒற்றுமைக்கு எதிரி என்று சித்தரிக்காதீர்கள்.